அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் இன சொந்தங்கள் எண்ணினும் இல்லை என் தம்பி தங்கிகள் இந்த செய்தி இந்த நிகழ்வை ஆழ்ந்து கவனிக்கணும் அவங்க சொல்கிற காரணம் கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அது எதுக்கு அதில் என்ன இருக்குது ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை என்கிறார் இவருடைய ஆழ்ந்த அறிவை இதை பாருங்கள் ஒரு தீவு தீவுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஒரு இடத்துல தீவில் கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்கிறாங்க தோண்டுனா தண்ணி வரப்போகுது தண்ணிக்கு நடுவில் தாய் அந்த நிலமே இருக்குது அது ஒரு காரணம் வேற ஏதாவது ஒரு காரணம் சொன்னால் கூட சீர்த்திட்டா அது போகலாம் இப்படி ஒரு காரணத்தை சொன்னால் தலையில் அடித்து அழுகிற தவிர வேறு என்ன இருக்குது நீங்களெல்லாம் தலைமை ஏற்று இந்த நாட்டை குறிப்பாக அது எங்கள் அண்ணன் செல்வ மாதிரி ஆட்கள்லாம் சொல்லுவதாக ரொம்ப வேடிக்கை நால் பக்கமும் கடல் சூழ்ந்து இருக்கிற ஒரு நிலத்துக்குள்ளே தோண்டுனா அப்படிங்கிறங்க ஒரு காய்கிட்ட அப்படி தோண்டினாலே தண்ணி வந்துடும் அதுல தண்ணி இல்ல அதனால கொடுத்தோங்கிறீங்க தண்ணி தான் காரணமா சரி தார் பாலைவனம் இந்த ராஜஸ்தான்ல இருக்க பாலைவனத்தெல்லாம் கேட்டா தண்ணி இல்லைன்னு கொடுத்துருவீங்களா இது என்ன ஒரு காரணம் பாருங்க இதெல்லாம் வந்து கொடுத்து எவ்வளவு காலம் ஆயிடுச்சு நீங்க பாருங்க இப்ப வந்து கச்சத்தீவை மீட்க நாங்க போராடுவோம் நாலு கட்சிகளும் நாடகம் போடுது எங்க ஊர்ல திருவிழா வரும்போது மாரியம்மன் திருவிழா ஐயனார் திருவிழா கருப்பநாயசாமி திருவிழா வந்து நாடகம் போடுவோம் இது மாதிரி இப்போ தேர்தல் திருவிழா வர்றதுனால இந்த கட்சத்தை மீட்பு நாடகத்தை போடுது நம்ம முந்தா நாள் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க அதனால இன்னைக்கு மீட்க இவங்க தீர்மானம் போடுறாங்க கொடுத்த நாலு பேர் இந்த காங்கிரஸ் கூட இருந்து அது கைகட்டி பதவிக்காக நின்று இந்த திமுக அது இவ்வளவு காலமாக அதிகாரத்தில் இருந்த இந்த கட்சிகள் பாரதிய ஜனதா அதிமுகவுங்களா எதிர்த்து போரிட்டு மீட்காம திருப்பி தேர்தல் வரும்போது அது நாங்கள் போய் ராமேஸ்வரத்தில் தொடர்ச்சியாக மீனவர் படுகொலை செய்யப்படுவது வலை பிரிக்கப்படுவது படகு பறிக்கப்படுவது சிறைபிடிக்கப்படுவதை எதிர்த்து பெரும் போராட்டத்தை நிகழ்த்தியதனுடைய பின்விளைவா இப்ப வந்து தேர்தல் வருது மீனவர் வாக்கு வாக்குல்ல சரி அதெல்லாம் விடுங்க அது அந்த நாடகம் எங்க தாத்தா முக்கியத்தவர் இறந்து எவ்வளவு ஆச்சு இன்னும் முந்தா நாள் தான் இருந்து இன்னைக்கு அடக்கம் பண்ண மாதிரி நீங்க மணிமண்டபம் கட்டுவீங்க நாற்பத்தாறு ஆண்டுகளாக என்ன பின் மூன்று முதல்வர்களுக்கு பதவி எடுத்து வந்த சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருந்த பெருமகன் எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தேவரவர்களூட தமிழ் மாநிலத்துக்கு தான் ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவராக இருந்தார் அகில இந்திய விவப்பெரிய துணைக்கண்டத்தின் பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவராக இருந்த பெருந்தகை எங்களுடைய தாத்தா முக்கிய தேவரவர்கள் அவருக்கு என்ன மரியாதை இருக்கு இப்போ வந்து தேர்தல் வரும்போது அந்த இணப்பு சொந்தங்களெல்லாம் நாங்கள் பேரழித்து கொண்டு எழும்போது அந்த வாக்கை குறிவித்து நகருகிற அற்ப நாடகத்தை இந்த திராவிடர்கள் வந்து நிறுத்திக்கினர் எங்களை வந்து என்னவா நீங்க மதிப்பிடுறீங்க இவ்வளவு காலம் கழிச்சு திடீர்னு கச்சத்தீவு மேல பாசம் வருது திடீர்னு எங்கள் தாத்தா பறிக்கிற அற்ப நாடகம் இதை வந்து தமிழ் சமூகத்தின் இளைய தலைமுறை பிள்ளைகள் என் தம்பி தங்கைகள் கூர்மையாக அதை கவனிச்சு இது பண்ணணும் மறுபடியும் மறுபடியும் இதுக்கெல்லாம் இந்த நாடகத்தை பார்த்து மயங்கி கைதிட்டு ரயிச்சுட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் வேற ஏதாவது கேள்வி லட்சதீவை பற்றி லட்சத்தீவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல இந்திரா காந்தி அம்மாவு பிரதமராக இருக்கிறார் அன்றைய தினம் இந்த மண்ணில் பிறந்த மூகே ஆத்தவர் பாராளுமன்ற உறுப்பினராக அம்மா இல்லை ஒரே ஒருத்தர் தான் பேசிய ஒரே மகன் பேசி தமக்கு எல்லாம் கட்சைத்தீவை இலங்கைக்கு கொடுத்தால் இலங்கைக்கு கொடுத்தால் மீனவர்கள் உத் உறுதியாக பாதிக்கப்படுவார்கள் அது மட்டுமல்ல வெளிநாட்டிற்கும் நமக்கும் இந்திய நாட்டிற்கும் அது தொடர்பாக வந்து இந்திய நாட்டுடைய சொல்லி வெளிநடப்பு செய்தவர் தமிழகத்தின் முதல்வர் டாக்டர் கலைஞர்தான் இன்னைக்கு வந்து அவர்கள் கண்டதில்லையா அதிமுக அந்த சுப்ரீம் கோர்ட்ல போட்டு பெண்டிங் இருக்கு இல்ல அந்த வழக்குல ரெண்டு கட்சியுமே காங்கிரஸ் ஆளும் போதும் பாரதிய ஜனதா ஆளும் போது ஒரே பதில்தான் பதில் மனுவா தாக்கல் செய்து கச்சத்தீவை திருப்பி எடுக்கணுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை கொடுத்தது கொடுத்தது தான் அன்னைக்கு தாத்தா மூக்க எத்தவர் அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா ஒரு பகுதியில் நீங்க எடுத்து அப்படியே நீங்க சீனாவுக்கு உங்க அப்பா தாரை வார்த்து கொடுத்துட்டாரு அது ஒரு வரலாற்று பெருந்துரோகம் அதே மாதிரி நீங்க வந்து இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து இலங்கை கொடுப்பதனால இந்த நாட்டு மக்களுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை நீங்க செய்கிறீங்க அதுக்கு நான் நான் இருக்கிற ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இருக்கிற அந்த பகுதி அது கச்சத்தேவை உங்களுக்கு தெரியும் அது இந்திய நிலப்பரப்பே இல்லை அது எங்கள் தாத்தா சேதுபதி எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம் அதை நீங்கள் எடுத்து அதை கொடுத்துட்டீங்க இன்றைக்கி அதுக்கு கார் சொல்கிற காரணம்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அன்னைக்கு கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது எதிர்த்து போரிட்ட ஒரே மர வீரர் எங்கள் தாத்தா முக்கியத்தவர் அவர்கள் தான் அவருடைய நினைவை ஒட்டி இன்னைக்கு வந்து அவங்க நாங்கள் கட்சி தீவை மீட்க போராடுவோம்னு தீர்மானம் போட்டிருக்கிறத சரி ஒன்று செய்வோம் மீட்கட்டும் ஒரு பாராட்டு கூட்டம் நம்ம போட்டுருவோம் என்னென்னா போட்டுருவோம் ஏன்னா இந்த மாதிரி தீர்மானத்தை நாங்கள் நிறைய பார்த்துட்டதுனால இது வெற்றி தீர்மானம் இல்லாமல் வெற்றி தீர்மானமாக அமைந்தால் பாராட்டுவோம் வேற கேள்வி தம்பி மத்திய அரசு வலியுறுத்தணும் அதிமுக வந்து பத்து வருஷம் என்ன பண்ணீங்கன்னு திமுக கேக்குறாங்க நீங்க ஆட்சியில இருந்த பத்து வருஷம் என்ன பண்ணீங்கன்னு கேக்குறாங்க அப்படி மாறி மாறி இல்ல இல்ல அதான் இப்போ பத்தாண்டுகள்னு அதிமுக சொல்கிறத நான் ஏற்கிறேன் ஆனால் இன்னும் இன்னும் சொல்கிறேன் பத்தாண்டுகள் இல்லை தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் அமைச்சரவையில் இந்தி ஒன்றியத்தில் அமைச்சரவையில் இருந்த ஒரு மாநில கட்சி திமுக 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 உளமாற உளமாற தமிழர் நலன் தமிழ் மக்களின் மாநில மக்களின் உரிமையை பாதுகாக்கணும் மீனவ மக்களினுடைய வாழ் உரிமையை பாதுகாக்கணும்னா கச்சத்தீவை பாருங்கள் வாஜ்பாய் காலத்தில் ஐ கே குஜரால் தேவேகௌடா எல்லார் காலத்திலும் எல்லாரா ஆட்சி காலங்களும் மன்மோகன் சிங் அவங்களும் ஒன்பதரை ஆண்டு காலங்கள் இருந்திருக்காங்க தொடர்ச்சியா கடைசி ஆறு மாதங்கள்ல தான் வெளியில வந்தாங்க அமைச்சர் பதவியில தான் நீங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அழுத்தம் கொடுத்து கச்சத்தீவே மீட்டிருக்கலாம்

அது உங்களுக்கு தெரியதே பாரதிய ஜனதா அதனுடைய அரசியல் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுப்பதா இந்துக்களுடைய வாக்கை தன் பக்கம் குவிக்க முடியுங்கிறது அதனுடைய அரசியல் அதனால தேர்தல் வரும்போது இதை எடுக்கணும் நாட்டில் எவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனை இருக்குது அதில் வக்பு வாரிய நிலத்தில் என்ன அதில் என்ன பிரச்சனை இருக்குது அது போய் நீங்கள் தமிழக நிலங்களை அதெல்லாம் இல்லை நீங்க அதிகப்படியா நான் சொல்றேன் வக்குவாரி இடங்களே இந்த திராவிட மாடல் ஆட்சி எவ்வளவு திரு எடுத்திருக்கு நாங்க காட்டவா உங்களுக்கு திருச்சியில நாங்க போய் போராடிட்டு இருக்கோம் எடுக்காது என்று வக்குவாரி இடத்துல எடுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு விளையாட்டு அரங்கம் கட்டி திறந்து விட்டு வச்சிருக்காரு அதுக்கெல்லாம் என்ன பண்றது ஜாகிர் ஹுசேன் மரணம் எதனால நடந்தது வக்குவாரி இடத்தை தான் நீங்க இங்கே எப்படி வழக்கொலைக்கு எதிராக போராண்டா ஜாபர் அலி கொல்லப்படுறார் வக்பவாரி இடத்தை எடுக்காதுங்கிற ஜகை ரூஷன் கொல்லப்படுறார் அப்புறம் தீர்மானம் போட்டு என்ன ஆகுது இதெல்லாம் தேவையற்றது இது நாட்டுக்கும் மக்களுக்குமான அத்தியாவசிய பிரச்சனைகள் அது இல்லை முதல்ல அதை நீங்கள் கவனிக்கணும் அதை விட்டுட்டு சும்மா போய் தேர்தல் நேரத்தில் நீங்கள் இந்த இஸ்லாமிய மக்களின் மீது வெறுப்பு உமிழ்வது அந்த வாக்கை ஒரு ஒரு தரப்பினர் வாக்கை குவிக்கிறதுக்கு போராடுவது இதெல்லாம் மற்றும் ஒன்றுபட்டு இருக்கிற நாட்டினுடைய ஒருமைப்பாடு இறையாண்மை சிதைக்க வழிவகுக்குமே ஒழிய ஒற்றுமைக்கு ஒருபோதும் அது வந்து கிடையாது கரெக்டாக ஆகவே